திமுகவிற்கு எதிரான மனநிலையில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அழைப்பு விடுத்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆளும் திமுக வெறி பிடித்து அலைவதாகவும், இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசை இருப்பினும் தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் நிலைப்பாட்டே தங்களுடைய முடிவு என்றும் தெரிவித்தார். இடைத்தேர்தல் வெற்றி என்பது சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்காது எனவும், ஆளுங்கட்சி தேர்தலை சரியாக நடத்தாது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான் எனவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியை மக்கள் புறக்கணிப்பது உறுதி எனவும், திமுகவிற்கு எதிரான மனநிலையில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
அதாவது திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்தணும்னா அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் அவங்க சொல்ற மாதிரி ஒரே கட்சியா இல்ல, ஒரே அணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
எடப்பாடியார் வந்து அவர் தலைமையில தானே ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி.